அனைவருக்கும் வணக்கம். நாம் ஸ்ரீ ராமபிரானுக்கு வசிஷ்ட மகாமுனிவர் உபதேசித்த யோகவாசிஷ்டம் என்கிற ஞான நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே யோக வாசிஷ்டத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன, அது குறித்தான தொடக்கத்தை நூலை தமிழாக்கிய ஆசிரியர் எஸ் பி வி கணபதி என்பவருடைய விளக்கத்தை பார்த்தோம். யோகவாசிஷ்டம் குறித்தான முதற் தொகுப்பை கடந்த பதிவிலே பார்த்தோம். இன்றைய இந்த பதிவு முதலாக யோக வாசிஷ்டத்தின் கருத்துக்களை வாசித்து பயணிக்கலாம். யோக வாசிஷ்டத்திலே பிரகரணங்கள் என்பதாக பல பிரித்து சொல்லப்பட்டிருக்கின்றன. நாம் அத்தியாயங்கள் என்று சொல்லுவோமே, அதை போல இதிலே முதல் பிரகரணம் என்பது வைராக்கிய பிரகரணம் என்று வருகிறது. சுதீஷ்ணன் சந்தேகம் என்று தொடங்குகிறது. சுதீஷ்ணன் என்னும் ஒரு பிராமணனுக்கு தத்துவ விசாரணையில் ஒரு சமயம் ஒரு சந்தேகம் தோன்றிற்று. அதை நிவர்த்தி செய்து கொள்ளும் பொருட்டு அவன் அகத்தியர் என்னும் ரிஷியின் ஆசிரமத்தை அடைந்து அவரை பணிந்து பின்வருமாறு கேட்டான். மகர்ஷி, மோட்சத்தை அடைய சாதனம் செய்ய வேண்டியது கர்மமா அல்லது ஞானமா? ரிஷி இக்கேள்விக்கு, பறவைகள் எவ்வாறு தம்முடைய இரண்டு இறக்கைகளை உபயோகித்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளுகின்றனவோ அதே மாதிரி மோட்ச சாதனத்திற்கு கர்மம் ஞானம் இரண்டையும் கடைபிடிக்க வேண்டும். இதற்கு உதாரணமாக ஒரு கதை சொல்லுகிறேன் கேள் என்று சொன்னார். நூலின் தொடக்கம் அகத்திய முனிவரிடத்திலே சுதீக்ஷணன் என்பவர் கேட்ட கேள்வியிலே இருந்து தொடங்குகிறது. அகத்தியர் தமிழ் முனிவர் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். யோகவாசிஷ்டம் என்கிற நூலினுடைய தொடக்கத்திற்கு அகத்தியருடைய உபதேசங்கள் தான் காரணமாக இருந்திருக்கின்றன என்பதை இந்த இடத்திலே நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அகத்திய மாமுனிவருடைய நூல்களை நாம் வாசித்திருக்கிறோம். அகத்தியருடைய ஞானம், அகத்தியர் மெஞ்ஞானம் என்று பற்பல நூல்களை வாசித்திருக்கிறோம். வசிஷ்டருக்கு ஞானத்தின் தத்துவங்களை அகத்தியர் போதித்திருக்கிறார் என்று கருதுவதற்கு இடம் இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது தமிழிலே இருக்கக்கூடிய சித்தர் பெருமக்களுடைய நூல்கள் சமஸ்கிருதத்திலே உயர்வான நூல் என்று பலராலும் போற்றி பாராட்டப்பட்ட யோகவாசிஷ்டம் என்கிற நூலுக்கு ஆதியாக இருக்கிறது என்று கருதுவதற்கு இடம் இருக்கிறது.
வசிஷ்டருக்கே ஞானத்தை காட்டிக் கொடுத்த அகத்திய முனிவருடைய வழி வந்தவர்கள் நாம், அவருடைய வம்சத்திலே வந்தவர்கள் நாம், நாம் தமிழர்கள் என்று சொல்லிக் கொள்வதிலே நிச்சயம் நமக்கு பெருமை இருக்கிறது. அகத்திய முனிவர் தன்னிடத்திலே வினாவிடுத்த சுதீஷ்ணனுக்கு என்ன சொன்னார்? தொடர்ந்து பார்க்கலாம். அக்னிவேஷியன் என்ற ஒரு ரிஷியின் புத்திரனான காருண்யன் என்ற இளைஞன் உரிய காலத்தில் கல்வி பயிலும் பொருட்டு தகப்பனாரால் குருகுலத்திற்கு அனுப்பப்பட்டு காலக்கிரமத்தில் எல்லாம் கற்றுக்கொண்டு வீடு திரும்பினான். கற்ற வித்தையின் பயனாக எல்லா கர்மங்களையும் விட்டுவிட்டு வீண் காலம் கழிக்கத் தொடங்கினான். இதன் காரணம் தகப்பனுக்கு விளங்கவில்லை. ஆகவே ஒரு நாள் பிள்ளையை கூப்பிட்டு, மகனே, கர்மங்களை எல்லாம் விட்டதற்கு காரணம் யாதோ என்று கேட்டார். புத்திரன், பிதாவே, நான் ஸ்மிருதி சுருதி இவைகளை ஆராய்ச்சி செய்ததில் கர்மங்களையே சாகும் பரியந்தம் அனுசரிக்க வேண்டும் என சில இடத்திலும், கர்மத்தையெல்லாம் ஒழித்து ஞான மார்க்கத்தை தழுவினால்தான் மோட்சம் சித்திக்கும் என்று வேறு சில இடங்களிலும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த இரண்டு வழிகளையும் அங்கே உபதேசித்திருப்பதைக் கண்டேன். இவைகளில் எதை கடைபிடிப்பது என்று நிச்சயிக்க முடியாமல் கர்மங்களை விட்டுவிடத் தொடங்கினேன் என்று பதில் சொன்னான். விபரீத புத்தியால் பீடிக்கப்பட்ட மகனின் முன்னேற்றத்தை கருதிய தகப்பனார் தாம் ஒரு சிறிய கதை சொல்வதாகவும் அதை கேட்டு தாத்பரியத்தை மனத்திலே வாங்கிக் கொண்டு பிறகு தன் இஷ்டம் போல நடந்து கொள்ளலாம் என்றும் சொல்லிவிட்டு பின்வரும் கதையை உரைத்தார். கதைக்குள் கதை வருகிறது அல்லவா? தொடர்ந்து வாசிக்கலாம். சுருசி என்னும் அப்சரஸ்ரீ ஒருத்தி ஹிமோத்கிரி சார்பில் ஒரு நாள் உல்லாசமாக காலம் கழித்து வருகையில் ஒரு தேவதூதன் ஆகாய மார்க்கமாக போவதைக் கண்டு அவன் அம்மார்க்கமாய் போவதன் காரணம் அறியும் ஆவலால் தன்னை பார்க்கும்படி அவனுக்கு அறிக்கை கொடுத்து கீழே வரும்படியும் அழைத்தாள். வந்ததும் வணங்கி, இந்த மார்க்கம் செல்வது அபூர்வமாகையால் இன்று போகும் காரணம் என்னவோ என்று கேட்டாள். இவள் வேண்டுகோளுக்கு இணங்கி தேவதூதன் அதன் காரணத்தை சொன்னான். அரிஷ்டநேமி என்னும் ஒரு ராஜரிஷி ராஜ்யபாரம் சலித்து போய் மோட்சோபாயத்தை தேடும் பொருட்டு ராஜ்யங்களை தம் பிள்ளை வசம் ஒப்பித்து தாம் கந்தமாதனம் என்னும் மலைச்சார்பிலே இருந்த ஒரு காட்டில் கோரமான தபஸ் செய்யத் தொடங்கினார். அவரை கண்டு வரும்படி தேவேந்திரனால் நான் அனுப்பப்பட்டேன். இப்பொழுது அவ்விடமிருந்து திரும்பிச் செல்லுகிறேன் என்றான் தேவதூதன். இதை கேட்ட அப்சரஸ் போனதன் கருத்தை சொல்லும்படி வேண்டிக் கொண்டாள்.
தேவதூதன் சொன்னான், ராஜரிஷியின் தவ மகிமையைக் கண்டு களித்த தேவேந்திரன் அவருடைய பிரயத்தனங்களுக்கு பலன் அளிக்கும் பொருட்டு என்னை இந்திர விமானத்தை எடுத்துக்கொண்டு எல்லா வைபவங்களையும் அமைத்து மேளதாளங்களும் அப்சரஸ் கந்தர்வ கிண்ணர்களும் கூடிய ராஜரிஷியை சொர்க்கபோகம் அனுபவிக்கச் செய்யும் பொருட்டு அமராவதிக்கு அழைத்து வரச் சொன்னான். கட்டளைப்படி ராஜரிஷியிடம் சென்று இந்திரனுடைய விருப்பத்தை தெரிவித்தேன். அதற்கவர் சொர்க்க போகங்களால் தாம் அடைவது என்ன என்று கேட்டார். மனிதர்கள் தாங்கள் செய்த புண்ணிய கர்மங்களுக்கேற்றபடி சொர்க்க போகம் அனுபவிக்கிறார்கள். அனுபவம் முடிந்ததும் மறுபடியும் பூமியிலே ஜனனமாகிறார்கள் என்று நான் விடை சொன்னேன். இதை கேட்ட ராஜரிஷி இவ்வித அனித்தியமான போகங்களில் தமக்கு இச்சை இல்லை என்றும், ஆகையால் நான் இந்திரனிடம் திரும்பிச் செல்லலாம் என்றும் சொல்லி என்னை அனுப்பிவிட்டார். தேவேந்திரனிடம் போய் நான் நடந்ததை சொல்ல அவன் ராஜரிஷியின் மேலான நோக்கத்தை ஊகித்து அவருக்கு சரியான ஞான மார்க்கத்தை காட்டும் பொருட்டு வால்மீகி ரிஷியிடம் அழைத்துச் செல்ல விரும்பி என்னை மீண்டும் ரிஷியிடம் அனுப்பினான். கட்டளைப்படி ரிஷியை வால்மீகி முனிவரிடம் அழைத்துச் சென்றேன். அவரை கண்டு அரிஷ்டநேமி வணங்கி இப்பிரபஞ்சத்தில் அறியப்பட வேண்டியதையும் அறிவுக்கு காரணமாயிருப்பதையும் பற்றி தமக்கு தெளிவாக உபதேசம் செய்யும்படி வேண்டிக் கொண்டார். ரிஷியின் வேண்டுகோளை நிறைவேற்ற வால்மீகியானவர் ராமாயணத்தை பற்றி சொல்லி அதில் நேர்ந்த வசிஷ்ட ராம சம்வாதத்தை கேட்டு அறிந்து கொண்டால் எல்லா ஞானமும் சித்திக்கும் என்று சொன்னார். இதை கேட்ட ராஜரிஷி ராமன் யார் என்றும் எவ்வாறானவன், அவன் பந்தப்பட்டவனா அல்லது முக்தனா என்னும் விவரமெல்லாம் தனக்கு சொல்லும்படியாகவும் வேண்டிக் கொண்டார். ராமன் விஷ்ணுவின் அவதாரம் என்றும் தனக்கு ஏற்பட்ட சில சாபங்களின் காரணமாக இந்த ராமாவதாரம் எடுத்திருந்ததாகவும் சொன்னார். சச்சிதானந்த சுரூபியாய் உள்ள நாராயணனுக்கும் சாபம் ஏற்படுவது முறையா என்றும் எப்பேற்பட்ட விவரத்தை தமக்கும் தெரிவிக்க வேண்டும் என்று ராஜரிஷி வேண்டிக் கொண்டார். வால்மீகி பதில் உரைத்ததாவது: ராமாவதாரத்தின் காரணம், வால்மீகி விஷ்ணுவானவர் ஒரு சமயம் பிரம்மாவை பார்க்க சத்தியோகம் போயிருந்த போது சத்தியலோக வாசிகள் எல்லோராலும் பூஜிக்கப்பட்டு, ஆனால் நிஷ்காமியாகிய சனத்குமாரர்களால் மட்டும் பூஜிக்கப்படாமல் இருந்ததை கவனித்தார். அவருக்கு அவ்வளவு கர்வமா என்று விஷ்ணு சபிக்கலானார். தபோசக்தியிலே கொஞ்சமும் குறையாமல் இருந்த சனத்குமாரரும் இதற்கு பிரதியாக கொஞ்ச காலம் அஞ்ஞானியாய் இருக்க கடவது என்று விஷ்ணுவை சபித்து விட்டார். இங்கே சொல்லப்படக்கூடிய இந்த சனத்குமாரர் என்பவர் ஆதிசிவனிடத்திலே இருந்து ஞானத்தை நேரடியாக கற்றுக்கொண்ட நால்வரில் ஒருவர். சனத், சனந்தர், சனாதனர், சனத்குமாரர் என்கிற இந்த நான்கு ரிஷிகளிலே இந்த சனத்குமாரர் என்கிற ரிஷிதான் சுப்பிரமணியராக அவதரித்தார் என்றும் புராணங்கள் சொல்கின்றன.
ஞானத்தை முழுமையாக வைத்து உலகியல் சார்ந்த எந்த விதமான மன கிலேசங்களும் கலப்புகளும் இல்லாமல் இருந்த சனத்குமாரர் மனமே வடிவான விஷ்ணுவை வணங்காமல் இருந்ததை குற்றமாக கருதிய விஷ்ணுவுக்கு தண்டனையாக விஷ்ணுவுக்கே சனத்குமாரர் சாபம் கொடுத்து அவரை ராமராக பிறக்க வைத்து விட்டார் என்று சொன்னால் யோகத்தின் வலிமை எத்தகையது என்பதை சகோதர சகோதரிகள் புரிந்து கொண்டு விடலாம். ஞானிகள் மற்ற எந்த விதமான உலகியல் சார்ந்த கட்டுப்பாடுகளுக்குள்ளும் சிக்க மாட்டார்கள். அஷ்டவக்கர கீதை என்கிற நூலிலே ஜனக மன்னருக்கு அஷ்டவக்கரர் சொல்லிய உபதேசத்திலே ஞானி எதற்கும் கட்டுப்படாதவன், அவன் எதற்கும் ஆனந்தம் கொள்வதும் இல்லை, எதற்கும் துக்கம் கொள்வதும் இல்லை என்று சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். பற்பல ஞானிகள் மகான்களுடைய நூல்களை வாசிக்க வாசிக்க நமது மன இருள் மெல்ல மெல்ல விலகும் என்பதுதான் உண்மை. அது காரணமாகவே நாம் பற்பல நூல்களை வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. உண்மையான கருத்துக்களை சொல்லக்கூடிய ஞானிகளுடைய நூல்களை வாசிக்கும் போது யோகி ஒருவன் தன்னுடைய மானச குருவாக இருந்த ஒரு உத்தம சத்குருவின் உபதேசங்களின் படியாகவே தான் கற்கக்கூடிய மற்ற பிற சித்தர்களுடைய அல்லது ஞானிகளுடைய நூல்களை வாசிக்க வேண்டும். எல்லாவற்றையும் அப்படியே ஏற்றுக்கொண்டு விடக்கூடாது. தத்தமது சுய அறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்த்து அதற்கான தீர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும் என்பதை இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. சனத்குமாரிடத்திலே ராமன் சாபம் பெற்று பிறந்தவன் என்பதை வால்மீகி முனிவர் தகவலாக சொல்லி இருப்பதை பார்க்க முடிகிறது. மற்றொரு சந்தர்ப்பத்திலே பிருகு என்னும் ரிஷியை பக்தரிடமிருந்து பிரித்து வைத்ததால் அந்த ரிஷியும் தமக்கு ஏற்பட்ட சம்பவம் விஷ்ணுவுக்கும் நேரும்படி சபித்தார். தவிர பிருந்தை என்பவளாலும் தேவதத்தன் என்பவனாலும் சாபத்திற்கு பாத்திரமாகி இந்த சாபங்களின் சாக்காக இவைகளை தீர்த்து கொள்ளும்படியாக விஷ்ணு மானுட அவதாரத்தை எடுத்தார். திருலோக அதிபதியாக இருந்தாலும் தான் செய்த கர்மங்களின் பலனை அனுபவிக்காமல் எவனும் தப்ப முடியாது. இதுவே நியதி. இவ்வாறு கூறி வால்மீகி மகரிஷி மேலும் சொல்லத் தொடங்கினார். இங்கே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்த சித்தவேதத்திலே மனம் என்பது விஷ்ணு என்று அறிவித்திருந்ததை புரிந்து கொள்ள வேண்டும். மனம் புலன்கள் வழியாக சலித்து இந்த உலகத்தை சிருஷ்டி செய்கிறது. அது காரணமாக வலுவிலே பற்பல விதமான துன்பங்களை வரவழைத்துக் கொள்கிறது. மனதிற்கு அரிய உபதேசங்களை சொல்லிய சித்தம் என்பது அறிவு ஞானியாகிறது.
சனத்குமாரர் என்பதை அறிவு நிலை என்று வைத்துக் கொண்டால் விஷ்ணு என்பதை மனம் என்று வைத்துக் கொள்ளலாம். தத்துவத்தை தத்துவமாக புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். மனம் போன போக்கிலே வாழ்ந்திருப்பவன் அறிவு என்கிற ஞானத்தை கொண்டு மனதை அடக்கி ஆள வேண்டும். அப்படி அடக்கி ஆளாத வரையிலும் மனம் தன் போக்கிலே போனால் பற்பல துன்பங்களை சந்திக்கும் என்பதே தத்துவமாகிறது. அப்படி பார்க்கும்போது மனம் சலித்து உலகியலில் ஈடுபடும் போது விஷ்ணுவாக இருந்த மனம் ராமனாக சாமானியனாக சலிக்கிறது. திரும்பவும் ராமன் என்பது விஷ்ணுவாக மாறி உயர்ந்த நிலையிலே ஜீவனோடு இரண்டர கலந்து முத்தியை அடைகிறது என்பதுதான் தத்துவமாகிறது. கருத்துக்களை சரியாக விளங்கி கொண்டு விட்டால் ஞானிகள் சொல்லக்கூடிய தத்துவங்களை எல்லாம் நாம் சரியாக புரிந்து கொண்டு விட முடியும். ராமாயண காதையை வால்மீகி முனிவர் எழுதினார். ராமாயண காதைக்குள்ளேதான் வசிஷ்டர் ராமனுக்கு சொன்ன இந்த யோக வாசிஷ்டம் என்கிற நூலும் இருக்கிறது. என்றால் ராமாயண கதையை கற்பனையாக சொன்ன வால்மீகி முனிவர் அதற்குள்ளே உண்மை தத்துவங்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக யோக வாசிஷ்டம் என்பதை சொல்லி இவற்றுக்கெல்லாம் கற்பனை கதாபாத்திரங்களாக வசிஷ்டர் ராமன் என்பவர்களை எல்லாம் சொன்னாரா, அல்லது உண்மையிலேயே வசிஷ்டர் ராமன் என்பவர்கள் எல்லாம் வாழ்ந்திருந்தார்களா, அவர்களின் வாழ்க்கை சரிதத்தை அப்படியே தன்னுடைய நூலிலே வால்மீகி முனிவர் கொடுத்தாரா என்பவையெல்லாம் விவாத பொருளாகவே இன்றளவும் இருந்து வருகின்றன. எது எப்படி இருந்தாலும் நமக்கு தேவை தத்துவம் மாத்திரமே. தத்துவத்தை விளங்கி கொண்டு விட்டு அதன் காரணமாக உருவாக்கப்பட்ட சம்பிரதாயங்களை நாம் புறக்கணித்து விடுவதுதான் சரியாக இருக்கும் என்பது அடியனுடைய கருத்து. மீண்டும் அடுத்த பதிவிலே யோக வாசிஷ்டத்தை தொடர்ந்து வாசிக்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.